அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு அற்புதமான சேர்க்கை கொண்ட ஒரு நாளாக அமைஞ்சிருக்குதுங்க. யார் ஒருத்தங்க சரியாக இந்த நாளை பயன்படுத்திக்கிட்டாலும் அவங்களுடைய நிறைவேறாத விருப்பங்கள் எல்லாமே வந்து நிறைவேறும். குறிப்பாக பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இது பார்த்திங்கன்னா மணி அட்ராக்ஷனுக்கான ஒரு பர்ஃபெக்டான நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்றைக்கி ஆகஸ்ட் மாதத்தின் எட்டாம் தேதி, ஆடி மாதத்தின் இருபத்தி மூன்றாம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. பொதுவாக வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் உரிய ஒரு நாள். ஏன்னா அவங்க தான் பார்த்திங்கன்னா நமக்கு செல்வத்தை வாரி வழங்குறவங்க. அதுவும் இது பார்த்திங்கன்னா ஆடி வெள்ளிக்கிழமை. ஆடி வெள்ளினாவே தனி சிறப்பு. இது ஆடி மாதத்தில் வரக்கூடிய நான்காவது வெள்ளிக்கிழமை. இந்த நாளில் நமக்கு வரலட்சுமி விரதமும் இருக்குது. வரலட்சுமி விரதம் எதுக்காக கொண்டாடுவோம்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் நிம்மதி மகிழ்ச்சி எல்லாம் மேலோங்கணும், மேலும் பணத்துக்கு எந்த ஒரு குறைவும் ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். அடுத்ததாக இன்றைக்கி நமக்கு பௌர்ணமி திதியும் வந்து இருக்குது. இந்த பௌர்ணமி திதி எப்போ தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதியம் ரெண்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு மேலே தொடங்கிட்டு நாளை மதியம் ரெண்டு மணி பதினெட்டு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. அடுத்ததாக இன்றைக்கி நமக்கு அபிஜித் நட்சத்திரம் வந்து இருக்குது. அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது கேட்டதை கேட்டபடியே கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நட்சத்திரம்னு சொல்லலாம். சக்தி வாய்ந்த இருபத்தி நாலு நிமிடங்களை கொண்டது. இந்த நேரத்தில் நம்ம மனசை ஒருநிலைப்படுத்தி என்ன கேட்டாலும் அது கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஆனால் இந்த அபிஜித் நட்சத்திர நேரமும் பௌர்ணமி திதியும் நமக்கு இன்றைக்கி மிக்ஸ் ஆகுதான்னு கேட்டிங்கன்னா அப்படி ஆகிறது கிடையாது. ஏன்னா இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் பௌர்ணமி திதியானது தொடங்குது. அபிஜித் நட்சத்திரம் பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டு மணி பதினாறு நிமிஷத்துக்கு தொடங்கி ரெண்டு மணி நாற்பது நிமிஷம் அப்படிங்கும்போது முடியுது. ஆனால் பௌர்ணமி திதி வந்து நமக்கு மதியம் ரெண்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து தான் தொடங்கவே செய்யுது. அடுத்த சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவோண நட்சத்திரம் வந்து இருக்குது. மகாலட்சுமி தாயாரினுடைய கணவரான பெருமாளுக்கு உகந்த நட்சத்திரம்னு பார்க்கும்போது இந்த திருவோண நட்சத்திரம் இது மகாலட்சுமி தாயாருக்குரிய வெள்ளிக்கிழமை நாளில் வருது. இன்னும் விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இவை தவிர இந்த நாளில் நமக்கு எட்டு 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 அப்படிங்கிற லைன் கேட் போர்ட்டலும் வந்து ஓப்பன் ஆகி இருக்குது. இது பார்த்திங்கன்னா நம்மளுடைய எண்ண அலைகளை, நம்மளுடைய ஃப்ரீக்வன்சியை தடையில்லாமல் இந்த பிரபஞ்சத்துக்கூட சேர்த்தக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வருஷத்துக்கு ஒரு முறை தான் வரும். இன்றைக்கி நமக்கு வந்திருக்குது. ஏற்கனவே இரவு எட்டு மணியிலிருந்து எட்டு மணி ஐம்பத்தொம்போது நிமிஷத்துக்குள்ளே என்ன செய்யணும் என்பது குறித்து ரெண்டு பதிவுகள் வந்து நம்மளுடைய சேனலில் இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மேலும் இந்த எட்டுங்கிற எண் பார்த்தீங்கன்னா மணி அட்ராக்ஷனுக்கு உரிய ஒரு நம்பர். இப்படி இந்த நாள் முழுக்க இந்த பணத்துக்கு ரிலேட்டடாக எல்லாமே வந்து மேட்சிங்காக இருக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால் பண தேவை பூர்த்தி ஆகணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த ஒரு நாளை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டிங்கனாவே ஒட்டுமொத்த பண கஷ்டமும் வந்து தீரும் அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? சரி, இப்போது இந்த நாளில் இந்த நேரத்தில் நம்ம என்ன பரிகாரம் செய்யணும், இதுக்கு தேவையான பொருள் என்ன, யாரெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதை பண தேவை பூர்த்தியாகணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீடியோ பார்த்துட்டு இருக்கிற சமயத்தில் நீங்கள் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறீங்க, ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறீங்க அப்படின்னாலுமே தாராளமாக இதை செய்யலாம். இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணீர் மட்டும்தான் நமக்கு தேவைப்படுது. ஏன்னா இந்த தண்ணீருக்கு நம்ம என்ன சொல்கிறோமோ அதை உட்கிரகிச்சிக்கக்கூடிய ஆற்றல் வந்து உண்டு. அது மட்டும் இல்லாமல் அபிஜித் நட்சத்திர நேரத்தில் தண்ணீர் இல்லாமல் நம்ம எந்த பரிகாரமும் செஞ்சது கிடையாது. அதனால் ஒரு டம்ளர் தண்ணீர் எடுத்துக்கோங்க. இப்போ ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க பாட்டிலில் தண்ணீர் பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னா போதும். இது சில்வராக இருக்கலாம், பிளாஸ்டிக்காக இருக்கலாம், செம்பாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். இப்போ ஒரு டம்ளரோ ஒரு சொம்புலையோ ஒரு பாட்டிலையோ வந்துட்டு சுத்தமான குடிக்கும் தண்ணீர் வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. அடுத்ததாக நமக்கு ஒரு பேனா வந்து தேவைப்படுது. இது வந்து சிவப்பு அல்லது நீலம், அதாவது ரெட் கலர் அல்லது ப்ளூ கலர் லிங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில் மார்க்கராக இருக்கிறது சிறப்பு. பிளாக் மட்டும் கண்டிப்பாக யூஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா கருப்பு நிறம் வந்து நம்மளுடைய பண வரவுக்கு வந்துட்டு உதவாது. அதனால் அதை வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. ரெட்டு இல்லைன்னா ப்ளூ மட்டும் யூஸ் பண்ணுங்கள். இப்போ இந்த தண்ணீர் இந்த பேனா ரெண்டை மட்டும் எடுத்துகிட்டு நான் சொன்ன இந்த நேரத்தில், அதாவது ரெண்டு மணி பதினாறு நிமிஷத்துலேருந்து ரெண்டு மணி நாற்பது நிமிஷத்துக்குள்ளார அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. தேவையில்லாத எந்த ஒரு கஷ்டங்களையும் கவலைகளையும் இந்த நேரத்தில் நீங்கள் போட்டு குழப்பிக்கக்கூடாது. ரொம்ப தெளிந்த நீரோடை போல் உங்கள் மனசை வந்து வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு இன்டென்ஷனை வைங்க. இப்போ உங்களுக்கு சீக்கிரமாக எந்த பிரச்சனை சால்வ் ஆகணும், பண ரீதியான பிரச்சனையாக இருந்து இருக்குது அப்படிங்கும்போது அதை மட்டும் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லை வேறு ஏதாவது சால்வ் ஆகணும்னு நினச்சிங்கன்னா அதை மட்டும் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. எக்காரணத்து கொண்டும் இந்த நேரத்தில் கடனோ நோயோ இல்லை வேறு ஏதாவது ஒரு நெகட்டிவான வார்த்தையோ வந்துட்டு நீங்கள் இந்த இடத்துல யூஸ் பண்ணவே கூடாது. இப்போ உங்கள் முன்னாடி இந்த தண்ணியை வச்சுக்கோங்க. உங்களுடைய ரெண்டு உள்ளங்கைகளையும் நல்லா தேய்ச்சி அதுலேருந்து வரக்கூடிய சூட்டை உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் வந்து ஒத்தி எடுத்துக்கோங்க. இப்படி நீங்கள் செய்வதன் மூலமாக நல்லாவே உங்கள் மனசு வந்து ரிலாக்ஸ் ஆகும். உங்களுடைய கைகள்லையும் பார்த்திங்கன்னா அந்த ஹீட்டு, வெது வெதுப்பான அந்த ஹீட்டு வந்து இருக்கும். அதன் பிறகு உங்களுடைய கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த சுக்கரமேட்டு பகுதியில், அதாவது இன்றைக்கி சுக்கரனுக்குரிய நாளாக இருக்குது, அதனால் அவருக்குரிய இந்த இடத்துல நீங்கள் ஒரு முக்கோணம் வந்து போட்டுக்கோங்க, ட்ரையாங்கிள். ஏன்னா இந்த முக்கோணம் பார்த்திங்கன்னா பிரபஞ்ச சக்தியை நேரடியாக வந்து ஈர்த்து கொடுக்கக்கூடியது. அதனால் இந்த முக்கோணத்தை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த முக்கோணத்துக்குள்ளே ஒன் ஒன் செவன் சிக்ஸ் அப்படிங்கிற கேட்டதை கேட்டபடியே நடத்தி தரக்கூடிய பிரபஞ்சத்தின் மாஸ்டர் ஏஞ்சல் நம்பர்னு சொல்லக்கூடிய இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. ஏன்னா இது பார்த்திங்கன்னா பெருமாளுக்கு உரியது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இன்றைக்கி பெருமாளுக்குரிய திருவோண நட்சத்திரமும் இருக்கிறதுனால இந்த நம்பரை நம்ம பயன்படுத்துறது மேட்சிங்காக இருக்கும். இப்போ ஒன் ஒன் செவன் சிக்ஸ்னு எழுதிட்டு என்ன கோரிக்கை நிறைவேறணுமோ அது ஒரு வார்த்தையில் வர மாதிரி எழுதுங்க. பணமா வேலையா எதுவோ அதை வந்துட்டு நீங்கள் இந்த இடத்துல வந்து மென்ஷன் பண்ணுங்கள். முக்கோணம் போட்டுக்கிறீங்க, முக்கோணத்துக்குள்ளே ஒன் ஒன் செவன் சிக்ஸ்னு எழுதுறீங்க. கீழே வந்து பணம் இல்லைன்னா வேலை ஏதாவது ஒன்று நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ அந்த தண்ணி வச்சோம் பார்த்தீங்களா, அதை எடுத்து உங்களுடைய ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கோங்க. முதுகுத்தண்டை நேராக வச்சுக்கோங்க. கிழக்கு திசை அல்லது வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. நார்த் ஃபேஸிங் அல்லது ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துட்டு உங்களுடைய விருப்பங்கள் வந்து நிறைவேறிட்ட மாதிரி நீங்கள் மனசுக்குள்ளே சொன்னாலும் சரி, இல்லை வெளியிலேயே மெதுவாக சொன்னாலும் சரி. இப்போ எதுக்காக இது எழுதுனீங்க, பணத்துக்காக அப்படிங்கும்போது இப்போ ஒரு ஐம்பது லட்சம் உங்களுக்கு ஒரு பிரச்சனையாக இருக்குது, வர வேண்டி இருக்குது, அது கிடச்சிச்சின்னா நல்லாயிருக்கும்னு நினச்சிங்கன்னா ஐம்பது லட்சம் பணம் வேண்டும், இல்லைன்னா ஐம்பது லட்சம் பணம் கிடைத்து விட்டது, ஐம்பது லட்சம் பணம் கிடைத்து விட்டது, ஐம்பது லட்சம் பணம் என்னிடம் இருக்கின்றது, இந்த மாதிரி, அதாவது அந்த பணம் உங்ககிட்ட இருக்குது, கிடச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இல்லைன்னா கையில் இருக்கிற மாதிரி இமேஜின் வந்து பண்ணுங்கள். இந்த இருபத்தி நாலு நிமிஷமுமே நீங்கள் இதே மாதிரி வந்து இமேஜின் பண்ணுங்கள். உங்கள் கையில் பணம் இருக்குது இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். அந்த பணம் எதுக்காக கேட்டிங்களோ அந்த கோரிக்கையை வந்துட்டு நீங்கள் நிறைவேற்றிட்டீங்க. அதாவது அந்த பணத்தை வச்சு நீங்கள் யாருக்கு கொடுக்கணுமோ கொடுத்துட்டீங்க, ஏதாவது வாங்கணும்னு நினச்சிருந்தீங்கன்னா வாங்கிட்டீங்க, இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். இருபத்தி நாலு நிமிஷம் முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்கள் கையில் வச்சுருந்தீங்க இல்லையா தண்ணி, இந்த தண்ணியை வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி குடிச்சுக்கோங்க. இப்போ டம்ளர்லேயோ சொம்புலேயோ வச்சுருக்கிறவங்க அந்த நிமிஷத்துலேயே வந்து குடிச்சு முடிச்சிடலாம். ஆனால் பாட்டிலில் தண்ணீர் வச்சு செஞ்சவங்க அந்த தண்ணீரை அவ்வளவும் குடிக்க முடியாது இல்லையா, அதனால் ஒரு ஃபார்மாலிட்டிக்காவது ஒரு ரெண்டு மூணு சிப்பு வந்து குடிச்சுக்கோங்க. மேலும் இந்த நாள் முழுக்க இந்த தண்ணீரை வந்துட்டு நீங்கள் குடிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா இது பார்த்திங்கன்னா உங்களுடைய பாசிட்டிவான அந்த வார்த்தைகளையும் எண்ணங்களையும் வந்து உட்கிரகிச்சு வச்சுருக்கோம். இது நம்மளுடைய உடம்புக்குள்ளே போவதன் மூலமாக உடம்புக்குள்ளேயும் பல நல்ல மாற்றங்கள் வந்து ஏற்படும். அதனால் நாள் முழுக்க கூட நீங்கள் இந்த தண்ணீரை குடிக்கிறதுக்குன்னு பயன்படுத்திக்கலாம். ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் அபிஜித் நட்சத்திரத்தில் செய்யக்கூடிய பரிகாரங்கள்னு மருதாணி இலையை வச்சு சொல்லியிருக்கேன், ஏலக்காயை வச்சு சொல்லியிருக்கேன், கல்லுப்பு வச்சு சொல்லியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா நான்காவது மெத்தடு வாட்டர் மேனிஃபெஸ்டேஷனு. இப்போ இந்த நாலில் ஏதாவது ஒன்றை மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணி ஏதாவது ஒன்றை மட்டும் நீங்கள் செய்யுங்க. எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் போட்டு குழப்பிக்காதீங்க. ஏதாவது ஒன்றை மட்டும் நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.